Royal Enfield shotgun 650 twin plasma blue 2025 புது வண்டி ரேட்டுங்க. வண்டி ரேட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி என்னென்ன ஃபீச்சர் இருக்குன்னு பார்த்துடலாங்க. வண்டி வந்து மைலேஜ் வந்து 22 கிலோமீட்டர் வரும் சொல்லியிருக்காங்க. வண்டி இன்ஜின் சிசி 648 சிசி. இன்ஜின் டைப் வந்து 4 stroke air oil cooled SOHC engine டைப்புங்க. Maximum power வந்து 47.65 பிஎஸ், 7250 ஆர்பிஎம் வருதுங்க. மேக்ஸிமம் டார்க்யூ வந்து 52 என்எம், 5250 ஆர்பிஎம் வருதுங்க. ஃப்ரண்ட் பிரேக்கு டிஸ்க்கு, ரியர் பிரேக்கும் disc. Fuel tank capacity petrol வந்து 13.8 லிட்டர் பிடிக்கும் சொல்லியிருக்காங்க. ஏபிஎஸ் டியூல் சேனலுங்க. எல்இடி டைல் லைட்டு இருக்குது. Speedometer analog meter, odometer analog meter, trip meter டிஜிட்டலுங்க. Fuel gauge இருக்குது. லோ பேட்ரி அலர்ட் இருக்குது. நீங்கள் Royal Enfield shotgun 650 twin plasma blue 2025 புது வண்டி ரேட்டுங்க. வண்டி ரேட்டு எக்ஷோரூம் வண்டி ரேட்டு மட்டும் 3,70,138 ரூபா வருதுங்க. ரோட் டேக்ஸு 45,442 ரூபா வருதுங்க. இன்சூரன்ஸு 21,989 ரூபா வருதுங்க. இன்ஜின் வாரண்ட்டி 4,999 ரூபா வருதுங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் 9,700 ரூபா வருதுங்க. ஆக மொத்தம் டோட்டல் வந்து 4,52,268 ரூபா வருதுங்க. நீங்கள் Royal Enfield shotgun 650 twin plasma blue 2025 புது வண்டி எடுக்கணுன்னா 4,52,268 ரூபா வருதுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.